வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. இன்றைய ராகு காலம் மா காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து இருபத்தி ஒன்பது வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. இன்றைய ராகு காலம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. யமகண்டம் பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் சினம் கோபம் உண்டாகும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்கள் மன உறுதியுடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும், கவனம் அவசியம். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் ஈடேறும். விருச்சகராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் நல்ல சொற்களால் மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு மனக்கஷ்டங்கள் வம்பு வழக்குகள் உருவாகும், கவனம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.